தீபாவளிக்கு பலகாரம் செய்யலான்னு வெல்லத்தை இடித்து வச்சாச்சு. முதல்ல பணியாரத்துக்கு பாகு எடுத்து வச்சுடுவோம். அதுக்கப்புறமா முறுக்கு செய்யலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் அந்த அளவில் தான் எடுத்திருக்கேன். சர்க்கரையில் ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு வச்சுருக்கேன். அதை கடைசியாக இந்த பாகு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாசனைக்காக. பாகு பதத்துக்கு தண்ணியில் பாகு எடுத்து விட்டால் உருண்டையாக வரணும், கரையக்கூடாது. வெல்லம் பாகில் கல் தூசு இருக்கும், அதனால் ஃபஸ்ட்டு நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். அதே பாத்திரத்தில் மாவு போட்டு கலரிட்டே இருக்கலாம். கட்டி வராமல் நல்லா கலரிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து கலருங்க. அரிசி மாவு சேர்த்து இப்படி கலரிட்டே வந்தால் கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். அப்போ நிறுத்திட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். பணியாரம் பாகு மார்னிங் தான் செய்ய போகிறோம், அதனால் அதை நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். இப்போ முறுக்கு செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிட்டாங்க. பச்சரிசி மாவு, மிளகாதூள், பொட்டுக்கடலை மாவு, உப்பு, சீரகம். கலக்கா வேணும்னா ஒரு டைம் மிக்சியில் போட்டு போட்டுக்கோங்க. முதல்ல எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டால் போடும்போது அழகாக வட்ட வட்டமாக தான் இருந்தது. ஆனால் சாப்பிடும்போது கடா மொடான்னு சவுண்டு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னா இப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மாவு பதத்தை சாஃப்டாக பண்ணுறதுக்கு எண்ணெய் காய்ச்சி ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. மாவு இருக்கிற அளவை பொறுத்து. அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலையே நைஸாக அரைச்சி அது கூட சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ முறுக்கு கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடும். நாங்களும் அதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் அடுத்த செட்டு செஞ்சோம். சூப்பராக கிறிஸ்பியாக வந்தது. நான் எண்ணெய் சட்டிக்கு பக்கத்துலேயே உக்காந்துருப்பேன். ஒரு ஒரு அடசலாக எடுத்து போட போட நான் டேஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஜாலியாக இருந்துச்சு இந்த மாதிரி தீபாவளிக்கு பலகாரம் செய்கிறது. லாஸ்ட் இயர் எங்கள் அம்மா பாட்டி கூடலாம் சேர்த்து செஞ்சோம். எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. தீபாவளி பலகாரம் இந்த வருஷம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. நான் அவங்க பக்கத்தில் உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லார் வீட்லேயும் இது போல் இருப்பாங்களா இல்லை இப்படி கிடைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. முறுக்கு சூடு ஆறுனதும் பிளாஸ்டிக் பாக்ஸில் பட்டர் பேப்பர் போட்டு அழகாக அடுக்கி வச்சுட்டேன். தீபாவளி முடிஞ்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும்ல. பணியாரம் மார்னிங் தான் செய்ய போகிறோம். அது எப்படி வந்துச்சுன்னு மார்னிங் விலாகில் சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.